Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான முள்ளங்கி பொரியல் தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த முள்ளங்கியை நம்ம சாம்பாரில் சேர்க்கும் போது நம்ம வீட்டு பெரியவங்களில் ஒரு சிலரும் குழந்தைகளும் இதை பிடிக்காமல் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி முள்ளங்கி பொரியல் நம்ம செஞ்சு கொடுக்கும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முள்ளங்கி பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிற போகிறோம். இதுக்கு ஒரு சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்துக்கிறேன். இந்த தேங்காய் சில்லை ஃபஸ்ட்டு தேங்காய் பூ போல் நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நான் அடித்து எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு அரை கிலோ முள்ளங்கியை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வற்றி இந்த முள்ளங்கி நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் நல்லா மூடி வச்சு வேக விடலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முள்ளங்கி சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா ரெடியாகி நம்மளுக்கு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம அந்த முள்ளங்கியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்து உளுந்தம் பருப்பு பொன்னிறமாக வந்தால் பிறகு ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 வத்தலும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தேங்காய் பேஸ்ட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு செகண்டுக்கு இந்த எண்ணெயிலேயே இந்த தேங்காய் பேஸ்ட்டை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு முள்ளங்கியை சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கியை சேர்த்தா பிறகு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே வதக்கி எடுத்துக்கிறேனுங்க. இப்போ நான் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டே வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு முள்ளங்கி பொரியல் சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முள்ளங்கி பொரியல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வேணானே சொல்ல மாட்டாங்க. இந்த முள்ளங்கிக்குன்னு ஒரு வாசம் இருக்கும். அந்த வாசமே இந்த முள்ளங்கி பொரியலில் தெரியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.